அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
Sai Dharma T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமானார் அருளியுள்ள இந்த மகா மந்திரத்தோடைய விளக்கங்கள் சொல்லுங்க ஐயா.
நல்ல விஷயம். மெய்யன்பர்களே, வள்ளல் பெருமான் வந்து மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரம் எதுக்கு? மந்திரம் என்பது ஒன்றை நமக்கு ஏன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வேத காலத்திலேருந்து இந்த மந்திர பயன்பாடு இருக்குது. மந்திரம் என்பது ஒரு ஒலி அலைகள். எதனுடைய ஒலி அலைகள் அப்படின்னு பார்த்தா, உதாரணமாக ஒரு இயக்கம், இயக்கத்துக்கும் சவுண்டுக்கும் சம்மந்தம் உண்டு. அப்படின்னா சத்தம் வரும், இப்படின்னா சத்தம் வராமல் இல்லை, வருது. அசைவு வந்தாலே சத்தம் இருக்குன்னு அர்த்தம். அசைவு இருந்தாலே சப்தம் இருக்குன்னு பொருள். அது மாதிரி நமக்கு சூ சூட்சம சப்தங்களும் இருக்குது, ஸ்தூல அதாவது பருமையான சப்தங்களும் இருக்குது, நுண்மையான சப்தங்களும் இருக்குது. இப்போ வந்து ஒரு காக்கா கத்துது, அது சத்தத்தை என்ன செய்யுது? காக்கான்னு சொல்கிறோம். ஏன்னா காக்கா என்ற அமைப்பு தன்னுடைய வெளிப்படுத்தும் போது இந்த சத்தத்தை வரும், மயில் இந்த சத்தம் வரும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அது சத்தத்தை வந்து அந்த அந்த அது எதுலேருந்து உருவாச்சோ நம்ம தெரிஞ்சுக்கிறது போல். சூட்சம சப்தங்கள்னா என்னன்னாக்கா நமக்கு கண்ணுக்கு தெரியாத சப்தங்கள். அது வந்து இப்போ வந்து வர்ணம் பாவம் மழை மழை இயக்கம் இருக்குது. மழை இயக்கத்துக்கு என்ன சப்தம் வரும்னு தெரியாது. இப்போ மழையை நம்ம வரவழைக்கணும்னா என்ன செய்யுது அப்படின்னா, மழை இயங்கினால் என்ன சப்தத்தை வெளிப்படுத்துமோ அந்த சப்தத்தை சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சாங்க அந்த சப்தத்தை என்ன ஆச்சாங்க, மந்திரத்துக்குள்ளே வச்சு ஜபிக்க வச்சாங்க. அது பேர் வருண ஜபம்னு பேர். இந்த வருண ஜபத்தை நீ பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா, மழை இயங்கினால் என்ன சப்தம் வருமோ அந்த சப்தத்தை ஒலி அலைகளை மந்திரத்தில் வச்சு சொல்லும் பொழுது இந்த சப்தம் போய் அதை அட்டாக் பண்ணும். அது என்ன பண்ணும்னா இதை கரெக்ஷன் பண்ணும். கரெக்ஷன் பண்ணி சரியாக சொல்ல வைக்கணும். இந்த நிலை வர்றதுக்கு தான் மந்திர சித்தின்னு பேர். தொடர்ந்து மந்திரத்தை சொல்லி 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 அதுவும் இதுக்கும் கம்யூனிகேட் வர்ற நிலை வர்றது தான். அப்படி சொல்ல அளவுக்கு வந்துட்டாங்கன்னாக்கா வேணும்னே மழை பெய்யும். இது போல ஒரு இயக்கத்தை, சூட்சம இயக்கத்தை இயக்குவதற்கு அந்த சூட்சம இயக்கத்திற்கான ஒலி அலைகளை எடுத்து நமக்கு மந்திரங்களாக்கி நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்க. அதுபோல அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை நம்ம ஐயா நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சூட்சம சக்தி இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தில் இருக்கிற ரகசியங்கள்.
நமக்கு வந்து பஞ்சபூதங்களால் ஆகியிருக்கும். நம்ம ஐந்து பூதங்களால் ஆகியிருக்கும். ஆகாயம், காற்று, கடல், நீர், நிலம். ஐந்து பூதங்கள் இருக்கு. ஐந்து பூத இயக்கங்கள்ல தான் நாம் உருவாகியிருக்கிறோம். பிரபஞ்சமே அதில் தான் உருவாகியிருக்குது. பஞ்சபூதங்களால் தான் ஆகியிருக்கிறது. இந்த ஐந்து பூதங்கள் இருக்கு இல்லையா, அது இயங்குனா அதுக்கு ஒரு சப்தம் இருக்கும் இல்லையா? ஆகாய பூதம் இயங்குனா அதுக்கு ஒரு சப்தம், காற்று பூதம் இயங்கும்போது அதற்கான ஒரு இயக்க ஒலி அப்படின்னா ஐந்து பூதங்களுக்கான இயக்க ஒலிகள் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சே எடுத்துட்டார் ஒரு ஐயா. ஐந்து ஒலிகளையும் எடுத்து சேர்த்து ஒரு மந்திரமாக்கி நமக்கு கொடுத்துருக்காரு. சரி, ஐந்து பூதங்களுக்கான இயக்க ஒலிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, அது தமிழில் அந்த காலத்தில் தமிழை உருவாக்கும் பொழுதே பஞ்சபூதங்கள் அடிப்படையில் பிரபஞ்சம் இருக்குது, பஞ்சபூத அடிப்படையில் மனிதன் இருக்கிறான். மனிதன் பேசுகின்ற மொழியும் பஞ்சபூதங்கள் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதற்காக. அதெல்லாம் தமிழை நீங்கள் பேசினாலே ஞானம் வந்துடும், தமிழை உச்சரிச்சாலே ஆரோக்கியம் வந்துடும். ஏன்னா தமிழ் மொழிக்குள்ள பஞ்சபூத ஒளி அலைகள் இருக்கு. இந்த பஞ்சபூத ஒளிகளை எப்படி வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ரெண்டா பிரிச்சுக்குவோம், உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு பிரிச்சுக்குவோம். மெய்யெழுத்துங்கிறது இது கிடையாது, அதை வந்து உயிர் எழுத்துறது உடல் மாதிரி. இப்போ இப்போ நம்ம பேசுகிறோன்னா உடம்பு தான் பேசு நம்ம சொல்கிறோம், உடம்பு பேசாது. உள்ளே இருந்து பேசுன்றதுக்கு உடம்பு கருவியாக இருந்து இயங்க போல மெய்யெழுத்துக்கள் கருவிகளாக இருக்கின்றன. இந்த கருவியை இயக்கின்றது உயிரெழுத்து தான். இப்போ உயிரெழுத்துல மட்டும் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை இருக்குது உயிரெழுத்து? தமிழில் உயிரெழுத்து எத்தனை தெரியுமா? பன்னெண்டு எழுத்துக்கள் இருக்குது.
பன்னிரெண்டு.
உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்கள்.
பன்னெண்டு.
இந்த பன்னெண்டு எழுத்துக்களில் ஆ ஆ இருக்கு, அப்புறம் ஆ இ இ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக், அக்க விட்டுடுங்க. அது இந்த பன்னெண்டு எழுத்துல நெடில் குறில் ரெண்டு இருக்கு. இப்போ ஆ இருக்குன்னா ஆ, ஆவனுடைய நீட்டு ஒழிச்சா ஆவன்னா, அதனால் குறில மட்டும் எடுத்துக்கலாம். கரெக்டா? இப்போ குறில் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன வருதுன்னா ஆ வருது, ஆவுக்கு அடுத்தது ஆ ஆ இ, அப்புறம் உ, அப்புறம் ஏ ஓ, அவ்வளோதான். அஞ்சு எழுத்து வந்துடும். ஆ வருது, ஆ, அடுத்து என்ன வருது? ஆ இ வருது, இ உ ஏ ஓ, அஞ்சு எழுத்து வந்துருதா? அஞ்சு குறில் அஞ்சு நெடில், மொத்தம் பத்து வந்துருதா? மிச்சம் ரெண்டு எழுத்து இருக்கு. என்ன ரெண்டு எழுத்து இருக்கு?
ஓ.
ஐயும் அவ்வும் இருக்கு.
இ.
ஐயும் அவ்வும் எப்படி வருதுன்னாக்கா இந்த அஞ்சுக்குள்ளேயே தான் வருது. இப்போ அஞ்சு நெடில் அஞ்சு குறில், புரியுதா? சரி, இப்போ நெடில விட்டுடலாம். இது நீண்டா அது வரப்போகுது. அதனால் அஞ்சு குறில் எடுத்துக்கிட்டோம், அஞ்சு குறில் தான் இருக்குது. அஞ்சு குறிலில் ஐயும் ஆவும் ஈயும் சேர்த்தா என்னது? ஆவும் ஈயும் ஆவும் ஈயும் சேர்த்து என்ன சொல்லு படிச்சு உச்சரிச்சா என்ன வரும்? ஆவும் ஈயையும் சேர்த்து உச்சரிச்சா என்ன வரும்?
ஐ.
ஆ ஆயையும் ஆ ஆனா எழுத்தையும் ஈயையும் சேர்த்து உச்சரிச்சா என்ன வரும்னா ஐயி.
ஐ.
ஐ ஈ வரலையா?
ஐ ஐ
அப்ப ஐ வந்துருச்சா இல்லையா? ஐ கிரேட் வந்துருச்சா? சரி, ஆவும் ஊவும் சேர்த்து வச்சா
ஔ ஔ ஓ ஆ
ஆவும் ஊ ஆ ஊ ஓ வந்துடுது இல்லையா? ஊ ஆவச்சுட்டா ஓ வந்துடுது. ஆக இந்த மற்ற இரண்டு எழுத்தும் இந்த ஐந்து எழுத்தையும் தான் உருவாச்சு. ஆக மொத்தம் இருக்கிறது மொத்தம் மூணு எழுத்து அஞ்சு தான். பஞ்சபூத எழுத்துக்கள் ஐந்து தான். அதில் ஆல ஆரம்பித்து ஓ வரல இருக்கு இல்லையா, அது ஆக ஆகாயத்தில் ஆரம்பித்து நிலத்தில் முடியுது. இந்த ஐந்து ஒலிகளுடைய நெடில் அஞ்சு இருக்குது, ரெண்டு கூட்டு எழுத்து ரெண்டு இருக்குது, மொத்தம் பன்னெண்டு உயிர்கள். உயிர் எழுத்துனா எப்போதும் இருக்குதுன்னு அர்த்தம். பஞ்சபூதம் எப்போதும் இருக்குது, அதில் ஒலிகளும் எப்போதும் இருக்குது. அந்த ஒலிகளோடு நம்ம இணைக்கும் பொழுது பஞ்சபூத சக்திகள் நமக்கு துணை நிற்கும் என்பதற்காகத்தான் அருட்பெருஞ்சோதி மாவட்டம் அந்த ஐந்து ஐந்து எழுத்துக்களும் வருது. அதில் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா அது வந்து விரிவாக உங்களுக்கு என்ன புத்தகம் இருக்குது. இந்த புத்தகம் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை பற்றி விளக்கம். இந்த புத்தகத்தில் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தில் எப்படி எழுத்துக்கள்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு புரியும். அதில் இந்த பஞ்சபூத எழுத்தாக இருக்குது. ஆக நம்ம இந்த ம அருட்பெருஞ்சோதி மாவட்டம் நீங்கள் சொல்ல சொல்ல அது ரெண்டு மூணு நிலையில சொல்லணும். அப்படியே முதல்ல மன வாயால் சொல்கிறது, மானசீகமாக சொல்கிறதுன்னு படிப்படியாக சொல்லும்பொழுது இந்த மந்திர ஒலிகள் பஞ்சபூத அணுக்களை இயக்கி, உடலில் இருக்கிற பஞ்சபூத அணுக்களை இயக்கி நம்ம வந்து ஒரு ஆர்டர் லெவல், அதாவது டிஸார்டர்லேருந்து ஆர்டர், இயக்க முறையிலேருந்து இயக்க ஒழுங்கு கொண்டு வரும் என்பதற்காக தான் இந்த மந்திரத்தில் அந்த பஞ்சபூத ஒளிகளை எடுத்து அதை ஒரு மந்திரமாக உருவாக்கி அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை ஐயா அவர்கள் நமக்கு தந்திருக்காங்க. அடுத்தது அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தில் எத்தனை எழுத்து இருக்குது தெரியுமா? அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தில் எத்தனை எழுத்து தெரியுமா? ஆ ரு இ பே ரு இன் ஜோ தி, எட்டு எழுத்து இருக்கு. எட்டு எழுத்து தானே இருக்குது.
எட்டு
ரெண்டு முறை சொன்னா ஆகும்.
பதினாறு எழுத்துக்கள்.
எட்டு எட்டு பதினாறு, ஆறு ஒன்றும் பதினாறுல ஆறு ஒன்றும் ஏழு, மூணு இடம் சொன்னால்
பதினாறு ஏழு
இருபத்தி
மூவெட்டு இருபத்தி நாலு, நாலு ரெண்டு ஆறு, அஞ்சு இடம் சொன்னால்
இருபத்தி
ஒரே எண்ணிக்கையில் வரும் கூட்டினா.
அப்படி என்ன குறைஞ்சிக்கிட்டே வருது. எண்ணிக்கை என்பது சொல்லும்போது எது குறையுதுன்னா மலம் குறையுது. மலம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றது. அருட்பெருஞ்சோதி மாற்று சொல்லும்போது ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டே வரும், மறுபடியும் குறைஞ்சிக்கிட்டே வரும். மொத்தம் எட்டு எழுத்து வருதா? ரெண்டு இடம் சொன்னாக்கா எட்டு ஏழு எழுத்து ஆயிடுது, அப்புறம் கொஞ்சம் ஆறாயிடுது, அஞ்சாயிடுது, இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும்.
பதினாறு.
இல்லை அருட்பெருஞ்சோதி மாவட்டம் சொல்லும்போது மலம் கரைகிறது என்பதை ஒரு குறி குறியீடாக கொடுக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்காங்க. அருட்பெருஞ்சோதி பற்றி தெளிவாக விளக்கணும். நீங்கள் புக்கை படிச்சா விரிவாக விளக்க முடியும். டிவி பே பேட்டியில் வந்து நம்ம விரிவாக விளக்க முடியும். ஒரு சுருக்கமாக சொன்னோம். புரிஞ்சுதா?
மிகவும் நன்றிங்க ஐயா.